பொன்னியின் செல்வன் கதையின் முக்கிய கதாபாத்திரங்கள். 1. வந்தியதேவன், வளர்சித்திர வீரர் மற்றும் புத்திசாலியான தூதுவன். ஓர் உயர்ந்த சோழ வீரனாக விளங்கும் இவர் அரசவையின் இரகசியங்களை திரட்டும் பணியில் ஈடுபடுகிறார். அவனது அறிவாற்றல், சுறுசுறுப்பும் நகைச்சுவையும் இவரை கதையின் முக்கியமான பாத்திரமாக ஆக்குகின்றன. 2. அருள்மொழிவர்மன், பொன்னியின் செல்வன், சோழ சாம்ராஜ்யத்தின் உண்மையான வாரிசு, நல்லாசிரியரும் வீரத்துடன் கூடிய அரசனும். தனது பொறுமை, கருணை, அரசியல் அறிவு மற்றும் போரில் திறமை கொண்டதன் காரணமாக மக்கள் இவரை நேசிக்கின்றனர். பின்னாளில் இவர் ராஜராஜ சோழனாக மாறுகிறார். 3. ஆதித்த கரிகாலன், சோழ பேரரசின் முதன்மையான இளவரசர். மிகுந்த வீரத்துடனும் உணர்ச்சிவசப்படுபவராகவும் விளங்கும் இவர் பாண்டியர்களுடன் நடந்த யுத்தத்தில் அவர்களின் அரசனை கொன்று மனரஞ்சிதம் மாளிகையில் ஒரு மர்மமான சூழலில் மரணிக்கிறார். 4. நந்தினி, இயற்கையின் ஒரு புதிராக அழகியதும் ஆபத்தானவளும். பாண்டியர்களின் பழிவாங்கும் திட்டத்திற்காக வேலை செய்பவளாக, பெரிய பழுவேட்டரையரின் மனைவியாக சோழர்களின் மரபை அழிக்க முயல்கிறாள். 5. குந்தவை, சோழ சாம்ராஜ்யத்தின் அரசகுமாரி, பேரழகியுமான புத்திசாலி. தன்னுடைய அரசியல் அறிவும் புத்திசாலித்தனமும் நல்ல எண்ணங்களும் அவரை சோழ பேரரசின் தூணாக ஆக்குகின்றன. 6. பெரிய பழுவேட்டரையர், சோழ பேரரசின் முதிய வீரர். அரசை கட்டிக்காக்கும் பொறுப்பில் இருப்பவர். ஆனால் நந்தினியின் மீது கொண்ட காதல் காரணமாக அரசிற்கு விரோதமாக செயல்படுகிறார். 7. சின்ன பழுவேட்டரையர், பெரிய பழுவேட்டரையரின் சகோதரர். சோழர் அரசின் கோட்டைக் காவலராக செயல்படுபவர். அரசவையில் நடந்தவற்றைப் பற்றிய சந்தேகங்களை அடிக்கடி கொண்டிருப்பார். 8. சுந்தர சோழன், சோழ பேரரசின் பேரரசர். முதியவராகவும் உடல் நலமற்றவராகவும் இருந்தாலும் மக்கள் மத்தியில் மகத்தான மதிப்பைப் பெற்றவர். அவருடைய இரகசியங்கள் கதையில் பல திருப்பங்களைக் கொடுக்கின்றன. 9. ஆழ்வார்க்கடியான் நம்பி, விசுவாசமான பக்தன், ஆனால் முயற்சி மற்றும் வேடிக்கை கலந்த உளவாளியாக செயல்படுகிறார். சோழர்களின் நம்பிக்கையான தூதுவன். 10. சிவகாமி, ஆதித்த கரிகாலனின் தாயார். இவரின் வாழ்க்கை அகோரமான மர்மங்களால் சூழப்பட்டுள்ளது. 11. வானதி, கொடும்பாளூர் இளவரசி. அருள்மொழிவர்மனின் உண்மையான காதலி. இவரின் நேர்மை, கொடுமை, அன்பு மற்றும் பண்பாடுகள் அவரை சோழ பேரரசின் அரசியாக மாற்றுகின்றன. 12. அமரபுஜங்க பாண்டியன், பாண்டிய வம்சத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக சோழர்களின் மீது பழிவாங்க முயற்சிப்பவர். நந்தினியுடன் சேர்ந்து சதி செய்யும் முக்கியமான பாத்திரம். 13. பூங்குழலி, ஒரு கடல் வீராங்கனை. தன்னுடைய சுதந்திரம் மற்றும் துணிச்சலான தன்மையைக் கொண்டிருப்பவர். அருள்மொழிவர்மனுக்கு உதவுவதற்காக பெரிய வேலையாக செய்கிறாள். 14. மதுராந்தகன், சோழ வம்சத்தை வெறுக்கும் நபராக.
தன்னுடைய அரசியல் நிலை பாண்டியர்களுக்கு ஆதரவாக செல்கின்றது. பின்னாளில் அவர் உண்மையான சோழ சிங்கமாக மாறுகிறார். 15. மணிமேகலை – வளசித்திரமான அழகு உடைய இளவரசி. வந்தியத்தேவனை நேசிக்கும் ஒரு நபர், ஆனால் காதலில் தியாகம் செய்கிறாள். 16. செந்தன் அமுதன் – பொதுவான குடிமகனாக தோன்றினாலும் சோழ சாம்ராஜ்யத்தின் உண்மையான வாரிசாக உள்ளார். 17. இடும்பங்காரி – பாண்டியர்களின் மரண்படையில் முக்கிய உறுப்பினராக சோழர்களை அழிக்க சதியில் ஈடுபடுபவர். 18. கொடும்பாளூர் வேளார் பூதி விக்ரமகேசரி சோழ அரசுக்கு மிகவும் முக்கியமான வீரர். அரசின் இராணுவ தளபதியாகவும் சோழ வீரர்களின் ஆதரவாளராகவும் உள்ளார். 19. ரவிதாசன் – பாண்டியர்களின் பழிவாங்கும் குழுவின் முக்கியமான தலைவர். சோழர்களை வீழ்த்த பல திட்டங்களை தீட்டுபவர்.